வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? உச்சநீதிமன்றம் அதிரடி, உச்சக்கட்ட கவலையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறது முதல் டாபிக். இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் சுப்ரீம் கோர்ட் வந்து போயிருக்காங்க. என்ன கேஸ் போட்டிருக்காங்க தெரியுமா? பிரதமர் மோடி அவர்களை பேன் பண்ணணும், ஆறு வருஷம் அவர் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கணும், இந்த உத்தரவை தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக இந்த கேஸ் அப்படின்னா, ராஜஸ்தான் மற்றும் சில பிரச்சார பொதுக்கூட்டங்கள்ல பிரதமர் மோடி அவர்கள் மத வெறுப்பு பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரு, மதத்தை வந்து குறிப்பிட்டு அவர் வந்து கேம்பெயின் வந்து பண்றாரு, அதனால இவருக்கு ஆறு வருஷம் வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. உடனடியாக இதை விசாரணைக்கு ஏற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு திட்டவட்டமாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இதெல்லாம் விசாரணைக்கு உகந்தது கிடையாது, அதனால இதை வந்து ஹியரிங்க்கு வந்து எடுத்துக்க முடியாது, விசாரிக்க எடுத்துக்க முடியாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க போட்ட அந்த கேஸையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். சமீபத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், மக்களே நீங்க போடக்கூடிய ஓட்டு வந்து பிரதமர் மோடிக்கு கிடையாது, அமித்ஷாவுக்கு, அவர் இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல ரிட்டையர் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரு. இங்கே இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் பிரைம் மினிஸ்டரு எலெக்ஷன்ல போட்டியிடவே கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போறாங்க. இதுல இருந்து ஒரு விஷயம் வந்து கிளியர் ஆகுது. இந்தி கூட்டணிக்கே தெரிஞ்சு போச்சு, நரேந்திர மோடியை வீழ்த்தவே முடியாது, நரேந்திர மோடி இல்லாம வேற யாராவது வந்தாதான் வீழ்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கு, மோடியை எக்காலத்துக்கும் நம்மளால வீழ்த்த முடியாது அப்படிங்கிறது இந்தி கூட்டணிக்கு தெரிஞ்சு போச்சு போல. அதனாலதான் சில பேர் கோர்ட்டுக்கு போறாங்க, சில பேர் தேர்தல் பிரச்சாரத்துல இப்படியெல்லாம் வந்து கேம்பெயின் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு மக்கள் பொதுவாக வந்து பேசிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடும் கோபத்தில் ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? தமிழக காங்கிரசுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினது தான் தமிழக அரசியல்ல பயங்கர விவாத பொருளுங்க. என்ன பேசியிருக்காரு? மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. என்ன பேசியிருக்காருன்னா, ஐம்பத்தி ஏழு வருடங்கள் வந்து நம்ம வந்து ஏமாந்துட்டோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஏமாந்துருக்கோம். நம்ம ஒவ்வொரு கட்சிக்கும் தொகுதிகளை பிரிச்சு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வரணும். எத்தனை வருடங்கள் தான் கையேந்தி போய் நிற்கிறது, இத்தனை தொகுதிகள் கொடுங்க அத்தனை தொகுதிகள் கொடுங்க அப்படின்னு கையேந்தி நிற்கிறது. அதனால ஒரு நொடியை கூட இனிமேல் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் முந்தா நேற்று பேசியிருந்தாரு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு காங்கிரஸ் கூட்டத்தில் தன்னுடைய வேதனையை வந்து தெரிவிச்சிருக்காரு. என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, காங்கிரஸ்ல இருக்கிறதே கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, இதுலயும் அணி அணியாக அந்த கொஞ்சம் பேரும் பிரிஞ்சு இருக்காங்க. எல்லாம் ரெண்டாயிரம் பேரை வந்து வச்சு போராட்டம் பண்ணா நம்ம இருநூறு பேரை வச்சு தான் போராட்டம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் அதிருப்தி தெரிவிச்சிருந்தாரு. அதையும் நம்ம பார்த்தோம். இப்ப என்ன விவாதம் அப்படின்னா, திமுக காங்கிரஸ் இடையே பயங்கரமான ஒரு டிபேட்டுங்க.
ஐம்பத்தி ஏழு வருடங்களாக நம்ம ஏமாந்தது வந்து போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழகம் டெல்லியில காங்கிரஸ் ஆட்சி மலரும், காங்கிரஸ் ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரா. இது திமுகவினருக்கு பிடிக்கல. திமுகவை சேர்ந்த ஒருத்தர், ஒரு உடன்பிறப்பு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய பேரு ஆரோக்கிய எட்வின். அவர் சமூக வலைதளத்தில் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, சரி பேசினாரு, பொறுப்புல இருக்கிறதுனால நம்ம இதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது, ஏன்னா கூட்டணிக்குள்ள இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக அமைதியா இருந்தேன். ஆனால் பேசினதை தமிழக காங்கிரஸ் கமிட்டி வந்து அவங்களுடைய சோசியல் மீடியாலே வந்து போட்டிருக்காங்க. தமிழகம் டெல்லியில வந்து காங்கிரஸ் ஆட்சி மலரும் அப்படின்னு அதை அந்த நியூஸ் கார்டை வந்து அவங்களுடைய சேனல்ல வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு மேலேயும் நம்ம பேசாம இருந்தால் நல்லா இருக்காது. அதனால ஒரு விஷயத்தை நான் வந்து நான் சொல்றேன். திருநெல்வேலியில காங்கிரஸ் தான் பாராளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் தான் வந்து போட்டியிட்டாரு. திருநெல்வேலியில உங்ககிட்ட பாத்தீங்க அப்படின்னா பூத் கமிட்டி கூட வந்து இல்லை. பாஜக கூட திருநெல்வேலி ஃபுல்லா அந்த பாராளுமன்ற தொகுதி ஃபுல்லா எல்லா பூத்துலையும் வந்து ஆள் இருந்தாங்க. பூத் கமிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ஆனா காங்கிரஸுக்கு இல்லை. தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக வந்து ஆட்சியில் இல்லை அப்படின்னாலும் எந்த கொம்பனாலையும் திமுகவை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த தேர்தலில் நீங்கள் ஆட்சிக்கு வரல அப்படின்னா உங்கள் நிலைமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை திமுகவை சேர்ந்த ஒருத்தர் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸை சேர்ந்த ஆதரவாளர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை ஏன் வந்து நாங்கள் வந்து வளரக்கூடாத தனியாக, எப்போதுமே நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகுதிகளை தான் வாங்கிட்டு அமைதியாக இருக்கணுமா அப்படின்னு காங்கிரஸை சேர்ந்த சில பேர் வந்து ஆவேசமாக பேசியிருக்காங்க சமூக வலைதளத்தில். அதனால ட்விட்டரில் வந்து ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் திமுக காங்கிரஸ் இடையே போய்க்கிருக்கு. பாஜகவினர் எவ்வளோ நேரம் வந்து பேசிக்கிருப்பீங்க, எது பெருசுன்னு அடிச்சு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் சொல்லுவார் பார்த்தீங்களா, அது மாதிரி உள்ள வந்து பாஜகவினரும் கிண்டலாக பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் வழக்கில் தரமான சம்பவம் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக சவுக்கு சங்கர் பேசிட்டாரு அப்படிங்கிற அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சிக்கு வந்து சவுக்கு சங்கரை வந்து காவல்துறையினர் கூட்டிட்டு வந்திருக்காங்க. கேஸுக்காக, கேஸ் விசாரணைக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வாகனத்துல பெண் காவலர்கள் தான் வந்து இருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ அந்த புகைப்படம் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. எந்த பெண் காவலர்களை தரக்குறைவாக பேசினாரோ அதே பெண் காவலர்கள் தான் இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு பணியில இருக்காங்க பாருங்க, ஃபென்டாஸ்டிக்கான புகைப்படம் இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகள் போடுறத நம்ம வந்து பார்க்குறோங்க. சவுக்கு சங்கர் அவர்களுடைய கேஸ்ல இருந்து அவருக்கு இப்ப இருக்கக்கூடிய நிலைமை இருக்கு பார்த்தீங்களா, இதுல இருந்து ஒரு விஷயம் வந்து கிளியர் ஆகுதுங்க. என்ன தெரியுமா? நேர்மையா ஒருத்தர் வந்து இருக்கணும். ஒருத்தங்களுக்கு இப்போ ஒரு கட்சிக்கு ஒருத்தர் ஆதரவு தெரிவிக்கிறாரு அப்படின்னா அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா காசுக்காக காசை வாங்கிட்டு இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றது, அந்த கட்சிக்கு ஒரு காலகட்டத்தில் சப்போர்ட் பண்றது, இப்படி நிலைப்பாட்டை வந்து மாத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை ஒருத்தருக்கு வரும்போது ஆதரவு தெரிவிக்க யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிறதான் சவுக்கு சங்கர் அவர்களுடைய கேஸ்ல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு பெருசா வந்து ஆள் இல்லை. எந்த கட்சியை சேர்ந்தவர்களும் வாய்ஸ் கொடுக்க வந்து தயங்குறாங்க. ஏன்னா அப்படி அவருடைய ஹிஸ்டரி வந்து அப்படி இருக்கிறதுனால எல்லாம் ஒதுங்கிக்கிட்டாங்க. இதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் மீது இன்னொரு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. சவுக்கு சங்கர் மற்றும் ஃபெலிக்ஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன வழக்கு அப்படின்னா, இந்த ரெட்பிக்ஸ் சேனல்ல முத்துராமலிங்க தேவர் குறித்து அவதூறு பரப்பியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. வழக்கறிஞர் முத்து என்பவர் புகார் வந்து கொடுத்திருக்காரு. கோயம்புத்தூர்ல புகார் கொடுத்திருக்காரு. கோவை பந்தயசாலை போலீசார் இப்ப வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. சவுக்கு சங்கர் மற்றும் ஃபெலிக்ஸ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் நம்ம வந்து பார்க்குறோங்க. சவுக்கு சங்கர் அவர்களை ஒரு நாள் போலீஸ் காவல் எடுத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தினாங்க. அந்த ஒரு காவல் ஒரு நாள் காவல் வந்து முடிஞ்சிருச்சு. மறுபடியும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சவுக்கு சங்கருக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டையும் பார்க்குறோம். redpix felix அவர்களுடைய வீட்டை வந்து சோதனை செய்வதற்காக காவல்துறையினர் வந்து போயிருந்தாங்க. அப்போ ஃபெலிக்ஸ் அவர்களுடைய மனைவி பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையினர்கிட்ட சில ஆர்குமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக யாரையும் என்னால் நம்ப முடியாது, இப்போ நீங்கள் போறீங்க அப்படின்னா உள்ளே போய் ஏதாவது ஒன்றை வச்சுட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் நான் வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெலிக்ஸ் அவர்களுடைய மனைவி வந்து காவல்துறையினர்கிட்ட ஒரு வாதம் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவும் சமூக வலைதளத்தில் கவனம் பெறுது. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.